அன்பிற்கினிய புறா வளர்ப்பு ரசிகர்களுக்கு வணக்கம். பந்தய புறா வளர்ப்பில் நாம் முக்கியமாக எதை பார்க்க போகிறோம் என்று சொன்னால், புறாவுடைய கண் அமைப்பு மற்றும் அதனுடைய இறகு அமைப்புக்கள், அதனுடைய வால் அமைப்புக்கள், அதனுடைய கால் நகம் மற்றும் தலை அமைப்பு, இவை அனைத்தையும் நாம் பார்க்கும் வேளையிலே முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது அதனுடைய லைனேஜ், அதாவது இரத்த கோடுகள் என்று சொல்லக்கூடிய லைனேஜ், அதை முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். பந்தய புறாவின் வம்சாவளி என்பது ஒரு அடித்தளமாக நாம் பார்த்தாலும், பந்தயப்புறா பறக்கும் வேளையில் அது எப்படிப்பட்ட நிலை கொண்டு தன்னுடைய இறக்கைகளை விரித்து இலகுவாக காற்றில் மிதவைத்தன்மையுடன் பறக்கின்றது என்பதனையும் நாம் பார்த்து அதனை கவனத்தில் கொண்டே அதனை பறக்கவிட பயிற்சிக்க வேண்டும். இப்படியான ஒரு பயிற்சியான ஒரு வட்டத்தில் ஒரு புறாவை நிலைநிறுத்தி நாம் கண்காணிக்க வேண்டும். அப்படி நாம் தேர்ந்தெடுக்கும் சில புறாக்களை மிக நுட்பமாகவும் ஆழமாகவும் அதனை பரிசீலனைக்கு உட்படுத்தி அதனை பறக்க விடுவது, அதனை பந்தயத்திற்கு தயார்படுத்துவது என்பது அதனை புறா வளர்ப்பாளர்களின் முக்கிய கடமையாக கொள்ள வேண்டும். அதுதான் வெற்றிக்கு சிறந்த முறையில் வாய்ப்பளிக்கும். இப்படிப்பட்ட புறா பற்றியான நுட்ப செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குபவர் உங்கள் அபிமானி ரியோ சூரியன். இந்த சேனலில் வரும் செய்தி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்திட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.